சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் எங்க?
யாரங்கன்னா வந்தா அனாதையா பனாதையா அலமரமா போறாம புளியாமரமா பொறப்பாக்கா
ஐயா, ஓ, அவ்வளவு பேர் இருக்குதா?
பேர் இல்ல. ஆ ஆ
ஊர் இருக்குதா? என்னன்னு கூப்பிடலாம், என்னன்னு கூப்பிடலாம்? அதே 8க்கு பெரியவன,
9.
ஆமா.
10க்கு சின்னவர,
ஓ, 10க்கு சின்னவர்னா?
அது 9 தான்.
9.
5 3/4 3 1/4,
ஆமா, எந்த கம்பத்து தப்போ லைட் மொத்தம் தான் போடணும் நான்.
4 3/4 4 4.
ஆ
ஐயோ, யாரும் இல்லையா?
ஆஹா ஆஹா, யாரும் கிடையாது.
அரசாங்கத்துல யாரும் இல்லையா? இவங்க இருப்பாங்களே. அடியோ பரிபூரணா,
ஆமா, பருப்பு ஊறணும், கோபத்துக்கார வீட்டில் ஆட்டணும், அதை இருக்கிற எல்லாத்தையும் ஆட்டி வடை சுட்டு இது எடுத்து போயிட்டு மத்தளக்கார வாயில வைக்கணும்.
ஆட்டக்கார வாயில வைக்கணும். வாங்க.
ஆக மாட்டேங்குது. மத்தவங்க ஆக மாட்டேங்குது.
அதெல்லாம் கிடையாது.
கேளுங்கள் சபையோர்களே, ஒரு முக்கியமான விஷயம். தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க. இன்று இந்த நாடக கொட்டாயில நம்ம தம்பி பபுனு தூங்கும் போது அவர் செல்லு யாரோ தூக்கி போயிட்டாங்க. செல்லு போனா கூட பரவாயில்ல, முக்கியமான நம்பர்லாம் இருக்குது, பேங்க் புக் நம்பர்லாம் இருக்கு.
ஆ ஆமா,
யாராவது தெரியாத எடுத்திருந்தா கொடுத்துருங்க.
அந்த சிம்மை மட்டும் கொடுத்துருங்க.
சிம்மை கொடுத்துருங்க, செல்லு ஏத்துங்க.
அப்படி சிம்மை கட்டம்னா செல்ல உடச்சா கொடுத்துருங்க.
நாங்கள் அது தேவைன்னா எனக்கு கூட வேணும் காசாக கூட கொடுத்து விட்டுறோம். ஏன்னா நம்பர் தான் முக்கியம். ஒரு ஆள் தான் படுத்திருந்தார், நம்பி தான் விட்டுட்டு போனோம். அப்புறம் சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க கொஞ்சம்.
பசங்க விளையாடுறதுல எப்படி
செல்லு வந்து 20,000 ரூபாய் செல்லு. அது 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை.
ரோபே இதை தாத்தா
ஆரம்ப செய்வோம். என்ன?
10 ரூபாய் தரேன், ஒரு உடப்ப தட்டம் தாரேன். ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அட வாத்தாடே, எதுக்கு சிரிச்சு நடக்கிறா?
என்ன
அவ ஓ தெரிஞ்சுன்னு வரான் என்னவோ
ஏய் மகனே, ஆம்பளை தான் பொம்பளை மடக்கடுவான்னு பேரு.
ஆமா,
அதான் தெரியல. கெடா நாய் தான் பொட்டு நாய் பேசுன்னு
என்ன ஒண்ணு மடக்குது?
ஏங்க என்ன கொடுக்க போறீங்க?
பார்த்தா ஒரு ரூபா.
1 ரூபாய்
கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க.
நான் ஒத்துக்கிட மாட்டேன், நீ உரங்கட்டி மாமோய்.
ஒரு ரூபா வேணாமா? ஒரு ரூபா கொடுத்தா செல்லாத
ஒரு ரூபா கொடுத்தா இந்த காலத்துல வெத்தலை பாக்கு வாங்க முடியுமாடா? கொடுக்க மாட்டான். வெத்தலை வெத்தலை மோடுறான் மோடுறான்.
நீதா தெரியும் எங்களுக்கு.
ஐயா ஒட்டி வாங்கினோட 10 ரூபா.
ஆ நீயும் கொஞ்சம் மூடு. 10 ரூபாய் தாரேன், பாதக்க தங்கி தாரேன். 10 மணிக்கு மேல நீ பக்கத்து பக்கம் வாடி.
நான் வீடியோ எடுக்க போயிட்டேன்.
10:30 மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
ஐயோ பாவம், காசுலாம் கொடுத்து வெத்தலை காடு வெத்தலை காடுலாம் போட்டான் பாவம்.
என்னடா
என்ன ஆகுறதுக்கு புண்ணியம்?
என்ன சொன்னீங்க?
இப்ப
என்ன சொன்னீங்க?
வெத்தலை காட்டுக்கு போய் என்ன பண்ண போறானோ?
10 ரூபாய் வேணா, பாதக்கா சங்கிலி வேணா.
ஓ 10 ரூபாய்
ஓ 10 ரூபாய் வேணா, பாதக்கா சங்கிலி வேணா.
ஓ 10 ரூபாய்.
புத்தி கட்ட மாமா என்ன உசுப்பி விடலாமா?
ஏய் யாரம்மா?
என்னங்க?
அது நாரா.
ஐயோ, நீங்க கிளப்பு டான்ஸ்லாம் ஆடுறீங்களா?
நாரா கே ஊனுந்தா என்ன ஆகுது?
ஏங்க நீங்க சுத்தமான ஆம்பளைங்களா?
இல்லம்மா, மாறி நான் இப்பதான் படு போட்டியா?
ஓ
ஓஹோ, நீங்க கிளப்பு டான்ஸ் ஆடுறீங்களா?
மாறுறாரு மாறுறாரு. வண்டி மேல தெரியல, மீசா அவருக்கு.
ஒன்னும் புரியல எனக்கு. ஹலோ, 10 ரூபாய் எதுக்கு செல்லாது.
வண்டி மாதிரி.
ஆ
ஆ
உன் 10 ரூபாய் செல்லாத காசாகி போச்சு போ.
ஏய் மகனே மகனே, நம்ம ஆம்பளை புள்ள, இனிமே நம்ம சும்மா இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆமா.
சொத்து பத்து பூராத்தி வித்துடுறா.
ஆ
வித்துட்டு அவளை என்ன காட்டு பண்றாங்க?
என்ன சொல்றா?
எங்க மாமா வீட்டு புள்ள உண்மையான செய்ய மச்சான்.
ஏண்டா பண்ணு?
ஆ பண்ணு பண்ணு கிட்ட ஏன்டா போற?
பண்ணு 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 தான்.
இதான் சொத்து சொகம் தாரேன், கொத்து சாமி என் கையில தாரேன். சொத்து சொகம் தாரேன், கொத்து சாமி என் கையில தாரேன். அடி பச்சை கிளி வாடி நம்ம படகு பக்கம் போவோம்.
ஹலோ,
ஏய், நீ தான் பண்ண தேர்த்தன, உன்னை ஏன்டா இது?
அட கோத்தா சிதிக்காரன் அவன் தூங்குறான் பாடுறா சேர்ல உக்காந்துன்னு.
ஏங்க ஆச்சு விட்டு?
இங்க என்ன நடக்குது தெரிஞ்சுன்னு வரான்னு தெரியாது.
ஏய், ஆம்பளையா இருந்தா அந்த பொண்ணை நீ தெரிஞ்சுடா.
நீ மூடுறா உனக்கு.
ஹலோ, ஏங்க எங்கங்க போறீங்க?
ஆ மயிர் போங்க போறேன் நான்.
ஆச்சு விட்டு தான் கரும்பு கொடுக்கணும்னு ஓட்டுறீங்க.
ஆ
வாங்க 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 வாங்க. ஆமா, என்ன கொடுக்க போறீங்க?
ஆ சொத்து வித்து எல்லாத்தையும் கொடுத்துட்றான்.
ஓ சத்து சதம் வேணா, கொத்து சாவியின் கையில வேணா. ஓ சத்து சோகம் வேணா, கொத்து சாவியின் கையில வேணா. ஒரு மஞ்ச கயிறு இருந்தா.
ஏய் என்னடா? ஐயோ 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 பண்ண ஐயோ பண்ண
ஐய், பண்ணு எங்க ஆயிடுத்துற பண்ண?
பண்ணு போட்டு அடிக்கிற பாத்தியா?
ஐயோ எப்பா.
ஆமா, அதுக்கு அசரவே இல்லை. ஆமா,
ஐயோ எப்பா.
ஏண்டா மோகனா?
ஏண்டா
அசால்ட்டா ஏந்துவோம்.
ஓ
இருக்கு எனக்கு ஆடா. இப்ப தாலி கவுரு கேக்குறாளே, எங்க போகிறது நானு?
ஆ ஏன்?
ஆ நானே சூத்திர காட்டுறதுக்கு அண்ணா கவுரு இல்லாத பசங்க பத்துன்னு தூங்குது.
ஆ ஆ
அது ஆகுது, அது இடுப்புல கிட்ட அத்தை காட்டின்னு கிடக்குறேன் நான்.
கம்மியாச்சு கொஞ்சம் சொத்து சொத்து பத்திரம் தரேன்னு சொன்னா அண்ணா வருவாங்க வக்கீல பையன் சொத்து பத்திரம் தரானாமா
தாலி கவுரு ஒரு மயிரும் கிடையாது என்கிட்ட. அப்படிதான் நம்பிட்டு கிம்பிட்டு போறாங்க. 10 ரூபாய்க்கு கூட வழி இல்லை,
உனக்கா?
ஏண்டா பெரும்பாகையில் 4 ஏக்கர் 5 ஏக்கர் நிலங்குது, அது என்ன பண்ண போறான்?
மயிரம் இருக்குது.
வாங்க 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 வாங்க, வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும். வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஐயா போட்டுன்னு இல்ல என்னதான் நினைச்சுங்கிறா? இப்படி இடிச்சு இந்தாண்ட தள்ளுற, இப்படி இடிச்சு இந்தாண்ட தள்ளுற, என்னாச்சு?
வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கரண்ட்ல கை வச்சுக்கணும் நான்.
வேணாம் வேணாம். வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் நக்கும். அது செய்வோமா? ஆ ஆ
நீ ஐயோ,
போய்
என்ன உன் மேட்ரு எங்க பார்த்தா லீக் ஆகி போச்சா?
சாயத்தை பார்த்துட்டு பாஞ்சு
என்ன மேட்ரா?
மறுபடியும் பீஸ் போயிட்டாங்க.
யார் அவன் சொல்றான்?
ஹலோ, நீ வாங்க.
டேய்
அது போனாதாகட்டும். அப்படி இருந்தால் சபை முன்பாக ஒன்றை கொண்டுட்டால் அம்மா நீங்க யாரு, எந்த ஊரு, நாடு எது, நகரம் எது, புகாராத்து தெரியுமா தெரியாதா?
எல்லாம் எனக்கு ரெண்டு மட்டும் தெரியுது, ரெண்டு மட்டும் தெரியுதுன்னா.
என்ன? ஹலோ, இங்க வாங்க. இந்த அடர்ந்த கனகத்தில் என்னை யாராவது அடக்க வேண்டுமானால் இதோ தருது பாத்தியா?
ஆ ஆ ஆமா தெரியுது தெரியுது. பச்சை கலரு சிங்குச்சான், மஞ்சள் கலரு சிங்குச்சான், ஆத்துரானுக்கு தொங்குச்சான், ஆத்துரானுக்கு தொங்குச்சான்.
இந்த பக்கம் வா. இதோ தருது பாத்தியா?
ஆஹா, புடவை கட்டி மாச்ச மாதிரி இருக்குது.
தெரியலையா? வாங்க, கை நகத்தை கவனம்.
ஆஹா,
இதோ ஒரு பெரிய பட்டம் பாரு. இல்ல
மூஞ்சி புதியா
ஒரு எலும்பு உள்ள போய் மாதிரி
ஏற்கனவே தான் சூடு பிடிச்சிக்கிச்சு.
ஹலோ
நான் உள்ள தேங்காய் போட்டு வச்சாங்களா, அந்த தேங்காய் கிட்ட பாடுறான். என்ன வச்சுது? அது என்ன கொட்டாங்கச்சி வச்சுக்குதா இல்லை கல்லுக்குள்ளியா நான் எடுத்து வச்சு வந்துச்சான்னு தெரியலடா.
ஏன்டா இது கெட்ட போனது?
அப்பா இன்னும் முன்ன அடிக்குதுடா.
ஹலோ, தெரிஞ்சுங்களா இல்லையா?
டேய் ஒரு மயிரும் தெரியல, கம்முன்னு இரு.
இங்க வாங்கலாம்.
வேணாம் வேணாம், ஐயோ வேணாம், அவங்க உள்ள தேங்காய் கிட்ட பாடுறா இல்லையா?
திரும்புங்க ஐயா. இல்லடா இல்லடா, வேணும்.
அதான் நங்குன்னு உயிதாட்டங்குதுடா.
ஹலோ,
எப்பா
மூஞ்ச பாருங்க. இதோ
மோகன
ஒன்றும் முடியல.
போ நண்பா.
தாங்கல.
வேடா.
எப்பவுமே பெண்களை சாதாரண நினைக்காத.
ஆ ஆ ஆ
அது வந்து கடலுக்கு சமம். அந்த கடல்ல உள்ள மேய் பாரு மீன், அதுக்கு சமம் ஆண்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அது கடலுக்கு சமம். கொஞ்சம் எச்சரிக்கையா இரு. நேரம் இந்த நடிகர் முட்டு போயிருக்கோம்.
ஐயோ, வெள்ளை கலரு சிங்குச்சான், பச்சை கலரு சிங்குச்சான், ஆத்துறானு தொங்குச்சான், ஆத்துறானு
ஏங்க இதோ சரி வா, அப்ப முன்ன வா, அப்ப கம்மன் பாரு.
ஆ ஐயோ வேணாம் வேணாம், அது இப்பயே விண்ணு விண்ணுன்னுது. ஆ
இதோ
அது மாரி காமிச்சா எப்படி தெரியும்?
இதோ தெரிஞ்சு பாத்தியா?
அங்கே என்ன கோயிலுக்கு இது திரௌபதி அம்மன் கோயில்.
பெரிய வட்டம் பாரு, தெரிஞ்சா இல்லையா? தெரிஞ்சா இல்லையா? நானும் போனா போய் பெரிய பாக்குறான். வாங்க
எதுடா
இந்த பெரிய வட்டம் பாறை மீது நின்று என்னை யாராவது அழைக்க வேண்டுமானால் அடியோ
ஆமா. ஆ சங்கு பிடிக்குது, வந்தவாசி போறவங்களாம் போகலாம்.
அடியோ ஜெகன்மோகினி அடியோ.
ஐயோ
டேய், ஆள் என்னடா பாவத்தை பண்ணான்? பகல்ல குளத்தங்கல தூங்கி வரான் அந்த
டேய்
ஆழம் பார்த்தான்ற கடவுளே தான் அந்த அம்மா கால் மாக்கில் கிடக்குறான்.
இல்ல ஏண்டா டீ குடிக்கிற? இந்த இலங்காட்டுல திருவிழா ஜகோங்க நேரம் விட்டுக்கிறாங்களா? நீ அங்க ஆலமத்தான பத்துந்தியா வேப்பாத்தான பத்துந்தியா?
ஆலமரம் இல்ல,
அது அங்க படுத்திருந்தா மறுபடியும் ஒரு நாள் கொளத்தாண்டா கொளத்தங்கா இல்ல.
குளத்தங்கார் இல்ல.
ஏ அங்க உன் கோமத்தை நினைச்சிச்சு நீ ஜகோகினியா? அதுவா பாரு, இது
ஹலோ, அந்த ஜெகன்மோகினி கால் கையில் இருந்தா பாத்தீங்களா?
அவனுக்கு தான் கோமத்தை நினைச்சது, அவனுக்கு தான் தெரியும்.
காலு கை அதெல்லாம் இருக்காது.
ஆ ஆ ஐயே
இதுக்கு பாரு, கை
என்னம்மா பார்க்க விடுமா அவனை?
பார்க்க விடுமா? கால் இருக்குதான்னா சந்தேகத்தை தீர்க்கறதில்ல.
ஏமா கொல்லையை மத்திக்கு ஞானம் விட மாட்டீங்க, இங்கேயும் பார்க்க விட மாட்டீங்க.
பாக்கையா ஒரு காலு பேங்கனாக்கா
நாளில் போடுங்கடா.
பத்தியா
இந்த பாத்தியா?
கிழங்கு சத்தம் கேக்குதா?
ஏந்திரு,
காலைல போய் முதல் சிம்மு செல்லு வாங்கணும் மேடம்.
காலையில் செல்லு ஊத்துறவா இங்க கொடுப்பாங்க பாரு இப்போ. அதனால நான் எந்த மோகனி தெரியுமா?
ஆ ஆ ஆ மாதவாவா?
என் பேர் தெரியுமா? மாதவா மாதவா.
சொல்றான் பாரு, மோகினி இப்புறம் மெரிக்கிறியான். அவனை தான் மெரிச்சு தான் அந்த செல்ல தொலைச்சிட்டானா மெரிச்சு மெரிக்கல.
செல்லு போட்டு கூட தெரியாது இல்ல, அவனைதான் மேய்ச்சிருக்கு மோகினி.
வா, பகல்ல ஒரு மணி நேரம் தூக்கம் வரதே பெரிய விஷயம் நம்ம நாடகக்காருக்கு. இப்ப 2 நாளா வேக்காட்டுல ஏதோ கொஞ்சம் ஆயிடுச்சா தூங்கிருப்பாப்புல.
இல்ல நேற்று சுத்தமா இல்ல.
நம்ம ரூம் தான் நம்பி தூங்கிட்டாப்புல. இதுக்கப்புறம் செய்வோமா அது மாதிரி? பரவாயில்ல விடு.
ஆ ஆ யார் யாரு?
அப்படி இருந்தாலும் யார் தெரியுமா? மாதவா மாதவா, நான் வந்தானும் விந்தையாய் சிந்தை மகிழ்ந்த நந்த ஓ பாலகண்ணன் வந்தானது விந்தையாய். மாதவா வைகுதல் படமதற்கு முடியாத எள்ளுக்குள் எண்ணெய் போலும் கண்ணுக்குள் மணி போலும் காத்து வரும்படியான சாட்சாதி எம்பெருமானா.
ஆ ஏய் பகவானா, பகவான நாங்க என்ன நேர்ல
ஏன் ஏன்
ஆ பாக்கலையா?
பார்த்தோம்? அவர் என்ன இருப்பார்?
ஆ
அவர் எவ்வளவு அழகா இருப்பார்.
டேய் டேய், உனக்கு பயந்துட்டு டீ விட முடிய மாட்டான் அந்த ஆள். பாவம். வர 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 வர.
அவர் கையில சங்கு, சக்கரம்,
ஆ ஆமா, சக்கரம். ஆ
போற கூத்தாட போயிடறான் போ. என்ன ஊர்ல ஆடுறான்னு தெரியல.
பஞ்சாயுதங்கள், சங்கு, சக்கரம், ஈட்டி, வாள், இப்படி சொல்லக்கூடிய பஞ்ச ஆயுதங்களும் கரத்திலே ஏந்தி, அது மட்டும் இல்லாமல் புல்லா கோயில் வைத்திருப்பார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
ஆ புல்லா கோயில்.
புல்லாங்குழல்ரா.
மாதவா,
அவர் எவ்வளவு ஒரு அழகா இருப்பார்.
உனக்கு என்னதான் சந்தேகம் இப்போ?
ஒன்னு எப்படி நான் அப்படியே பகவானை கூட ஏத்துக்கிறேன், பகவானை கூட ஏத்துக்கிறோம். ஆனால்
கேளு, சந்தேகம் பட்டு கேளு.
இது ஏது அது ஏதுன்னு கேட்க பாரு.
இந்த பகவானுக்கு இந்த சடாலி ஏது?
28,010 மனைவிமார் ஆசையா இருக்க முடியாது. ருக்மணி பிராட்டி, சத்யபாமா, மித்துரு, சாம்பவதி, அத்தையா இருக்க முடியாத ராதை, 12,000 கோபால மாதர்கள், 16,000 ராஜக்கன்னிகள்.
அந்த மாட்டேலி, நெக்லஸ், வளையல், கொலுசு, மூக்குத்தி, ஒட்டியானும், இந்த நாய்க்குட்டி,
உங்கக்கா
இதுக்கப்புறம் என்ன பண்ணா
அது சைஸ் உனக்கு சரி வராது.
ஏண்டா
நாய்க்குட்டி
ஏண்டா எல்லாம் மாய்கடா.
எல்லாம் உன்னுடைய மாய்க்கையா?
எத்தனை பேர் இருக்கின்றார்கள்?
சரி.
ஜாக்கெட்டு யார் என்று உனக்கு தெரியுமா?
ஆ
அண்ணன் பலராமன் மனைவியா இருக்கும் ரேவதி இருக்கிறது.
ஆ
அந்த ரேவதி ஜாக்கெட்.
அண்ணன் மாடிதான் தண்ணியா அவுத்து போடாதீங்கன்னு கேட்கறான்.
ஆ சரி சரி, அதெல்லாம் கூட இருக்கட்டும். இந்த பொருள்லாம் நீ கடன் வாங்கிக்கிற, உன் பொண்டாட்டி கொடுக்குறாங்க, ஆட யாருன்னா கொடுப்பாங்கன்னு வச்சுக்க.
ஆமா
ஏன் போகணும்னா இல்லாத படங்கன்னா பணத்தை இருக்க படம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அது விட்டுரு.
ஆமா.
ஆனா கடன் வாங்காத பொருள் ரெண்டுக்குது, இது யாரும் கடன் தர மாட்டாங்க.
ஐயா, உலகத்தில் எந்த பொருளும் கடை வாங்காத கொடுக்காது இருக்காது.
ஐயோ, இந்த பொருள் யாரும் தர மாட்டாங்க.
எந்த பொருளா?
அப்படியே நீ கோடி ரூபாய் கொடுக்குறனா கூட கொடுக்க மாட்டாங்க.
எந்த பொருள?
கடன் வாங்காத பொருள் இந்த ரெண்டு கிருவல் கல் மோடு, அது யாரு கடன் தருவாங்க? தருவாங்களா?
கொஞ்சம் பரவாயில்ல மாதவா, நான் நினைத்தால் மலையும் துரும்பாகும், துரும்ப மலையாகும்.
சும்மா தருவாங்களா? காசு கொடுத்தா தர மாட்டாங்க. ஆ ஆ
இந்த மோகினி அவதாரம் எதற்கென்றால் என் அத்தை மக்களாக ராஜாக்கள் துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகரம் அனைத்தும் இழந்து தற்சமயத்திலே வியாசர் வார்த்தை கேட்டு அர்ஜுன பெருமானவன் இமாச்சலம் செல்கின்றான்.
ஆ ஆமா, எழுந்து. ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன திருடி?
அவனோ பெண்ணை திருடி, நானோ வெண்ணை திருடி. கல்லு மேல சிலை இருந்தாலும் ஆனா பெண்ணா என்று எழுதி பார்ப்பவன் அவன் மனதிலே பெண் ஆசை இருக்கிறதா இல்லையா அப்படி என்று பரிசோதிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா இருந்தால் ஆ
ஒருவேளை பெண் ஆசை இருந்தால் என் மீது ஆசைப்பட்டால் பரமக்கடவுள் திருப்தியாக மாட்டார்.
தியாக மாட்டார்.
ஆம், ஒருவேளை ஆசை இல்லாமல் சென்றால் பரமக்கடவுள் கண்டிப்பா வருவார்.
ஆ சென்றால் ஆ ஆ வேண்டி ஆ ஆமா.
நினைத்த என்ன மீறேறும். அதனால் வேண்டி மோகினி வந்திருக்கின்றேன். அதோ போறான் அர்ஜுனன். ஓடி வாடா.
சங்கரனே சங்கரனே சம்போ சிவ சங்கரனே ஹரஹர மகாதேவ. சங்கரனே சங்கரனே சம்போ சிவ சங்கரனே. சங்கரனே சங்கரனே சம்போ சக்தி மகன் தந்த ஆகிய ஓ அரகரனே. சக்தி கிடன் மகன் தந்த ஆகிய ஓ அரகரனே. ஓம் ஹர மகாதேவா.
ஓ மாமா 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 சாமியார் மாமா, ஜங்காத மாமா.
ஹரஹர மகாதேவ, ஹரஹர மகாதேவ. சிவ சிவா சிவ.